மாத்தறை தங்காலையில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்து, முப்பத்து ஐந்து பேர் காயம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் குருநகரில் இன்று காலை பலத்த காற்று, இருபத்தி ஐந்து வீடுகள் சேதம். isreal gaza இடையே இன்று முதல் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு போர் நிறுத்தம். மாத்தறை தங்காலையில் இன்று காலை இரண்டு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். தலல்ல கந்தர பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. எம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கு சென்ற தனியார் பேருந்தும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கு சென்ற தனியார் பேருந்தும் மோதி விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த முப்பத்தி ஐந்து பேர் கந்தர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆறு பேர் மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் தற்போதுள்ள மழையுடனான வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வடமாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர, மாத்தளை மாவட்டத்தின் யடவத்த, உக்குவல, ரத்தோட்டை மற்றும் வில்கமு ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் பசறை, பதுளை, ஹாலிஎல, கண்டி மாவட்டத்தின் மேததும்பர, பததும்பர, தொழுவ, குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, மாத்தளை மாவட்டத்தின் லக்கல, பல்லேகம, அம்மன்கங்க, கோரளை, பல்லேபொல, மாத்தளை மற்றும் நாவுல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று காலை எட்டு மணி முதல் நாளை காலை எட்டு மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இதனிடையே மன்னாரில் காலை ஏழு மணி நிலவரப்படி மல்வத்து ஓயாவின் மேல் மற்றும் நடு ஓடை பகுதிகளில் கணிசமாக மழை பெய்துள்ளதாகவும் நீரியல் நிலையத்தின் தற்போதைய மழை நிலைமை மற்றும் நதி நீர் மட்டங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் மல்வத்து ஓயா தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மல்வத்து ஓயா பள்ளத்தாக்கு வெங்கலச்சட்டிகுளம், மடு, முசலி மற்றும் நானாட்டான் பிரதேச செயலகங்களில் அமைந்துள்ளதால் மல்வத்து ஓயா வெள்ள சமவெளிகள் ஊடாக செல்லும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவும் இது தொடர்பில் அப்பிரதேச மக்களும் வாகன சாரதிகளும் அதிக கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இன்று காலை வீசிய பலத்த காற்று காரணமாக பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து அளவில் குருநகர் கடற்கரை பிரதேசத்தில் அமைந்துள்ள கொலைவிளக்கு மாதா ஆலயத்தை அண்டிய பகுதியில் திடீரென ஏற்பட்ட சுழல் காற்று காரணமாக ஆலயத்தின் கூரைகள் மற்றும் திருப்பண்ட அறைகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. அத்துடன் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகளின் கூரைகள் காற்றில் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளில் வசித்த மக்கள் உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளனர். பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான வெளியுறவு செயலர் கேத்தரின் வெஸ்ட் நாட்டிற்கு விஜயம் செய்யவுள்ளார். அவர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். விஜயத்தின் போது கேத்தரின் வெஸ்ட் ஜனாதிபதி anura திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அதனைத் தொடர்ந்து சில பிரதான அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களையும் சந்திக்கவுள்ள அவர் சிவில் அமைப்புகளின் தலைவர்களையும் சந்திக்கவுள்ளார். பிரித்தானியாவின் ஆளும் தொழிற்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரான கத்தரின் வெஸ்ட் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் வெளிவிவகார அலுவலகத்தில் இந்தோ பசிபிக் பிராந்திய செயலராக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அந்நாட்டு தலைநகர் அபுஜாவையும் கடுனாவையும் இணைக்கும் வீதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. அறுபதாயிரம் லிட்டர் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற எரிபொருள் தாங்கியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. எரிபொருள் தாங்கி கவிழ்ந்ததுடன் பெட்ரோலை பெற்றுக் கொள்வதற்காக அதிகளவான மக்கள் அங்கு ஒன்று கூடிய போது எரிபொருள் தாங்கி திடீரென வெடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் பலரின் உடல்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு எரிந்து போயுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகின்றது. ஈரானில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நீதிபதிகள் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உச்ச நீதிமன்ற கட்டடத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே திட்டமிடப்பட்டு குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு தீவிரவாத அமைப்பும் உரிமை கோரவில்லை. இந்த தாக்குதல் சம்பவம் அந்நாட்டின் நீதித்துறை மீது நடத்தப்பட்ட முக்கிய சம்பவமாக பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த நீதிபதி மீது மனித உரிமை மீறல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவினால் பொருளாதார தடை விதிக்கப்பட்டதுடன் அவர் இதுவரை முன்னூற்று முப்பத்தி ஐந்து வழக்குகளில் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள் சிறை தண்டனை தீர்ப்பை வழங்கியுள்ளதாக மனித உரிமைகள் குழுக்கள் தெரிவித்துள்ளன. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
isreal Gaza இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் அந்நாட்டு நேரப்படி இன்று காலை எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாகியுள்ளது. முதற்கட்டமாக மூன்று பெண் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளின் விவரத்தை இஸ்ரேல் கோரியுள்ளதுடன் நாற்பத்தி இரண்டு நாட்கள் போர் நிறுத்தத்தில் விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளின் விவரங்கள் தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு கடந்த பதினைந்தாம் திகதி உடன்பாடு எட்டப்பட்டது. அமெரிக்காவின் அனுசரணையுடன் எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியது. காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையில் நடைபெற்ற நீண்ட கலந்துரையாடலை தொடர்ந்து அனுமதி வழங்குவது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.